ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரியோட ஃபங்க்ஷனுக்கு அவங்களோட அம்மா வர்றாங்க. வந்து நான் உனக்கு வந்து ரிங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு விஜய் கேட்குறாரு, எதுக்கு ஆண்டி இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜயோட பாட்டியும் சொல்கிறாங்க, சாரதா ஏம்மா இப்படிலாம் நீ படுற கஷ்டத்தில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் செய்கிறத செய்யணும்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. தம்பியோட சைஸு தெரியல, அதனால மோதிரம் வந்து பத்துதான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து ஸ்மைல் பண்ணுறாரு. காவேரி வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ணி எடுத்து பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து சித்தப்பா வந்து எட்டி பார்த்துட்டு விஜயோட சித்தப்பா சொல்கிறாரு, இது என்ன உங்கள் பொண்ணுக்கே ரெண்டு மோதிரம் வாங்கிட்டு வந்துட்டீங்க போல், உங்கள் பொண்ணு விரல் சைஸுக்கு தான் பத்தும் போலையே, விஜய்க்கு பத்தாது போலையே அப்படின்னு கேட்குறாரு. விஜய் வந்து சித்தப்பாவை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு ரிங்கை எடுத்து அவர் கையில் போட்டு காமிக்கிறாரு எல்லாட்டையும். அதோட இந்த சித்தப்பாவுக்கு வந்து மூஞ்சி எங்கேயோ போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ராகினியும் ராகினியோட அப்பா பசுபதியும் வர்றாங்க. வந்து ராகினி பல பிட்டுகளை போடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் நீயும் ஒரே வீட்டில் தான் வளர்ந்தோம், நான் வந்து உன்னை என் தங்கச்சி மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன், நான் வந்து உனக்கு இப்போ ஒரு கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் காவேரி, நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா வளர்ந்தோமோ அதே மாதிரி ஒரே வீட்டில் தான் வாழவும் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது காவேரி முகத்தை பார்க்கணும், அவ்வளோ கடுப்பாகிறா, இவளை யார் இப்போ இங்கே கூப்பிட்டது அப்படிங்கிற மாதிரி. விஜயும் காவேரியோட முகத்தை பார்க்குறாங்க. அந்த கிஃப்ட்டை வந்து வாங்க மாட்றாங்க. அது என்னமோ ஜுவல் பாக்ஸ் மாதிரி இருக்குது, வாங்க மாட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அஜயோட அப்பா சொல்கிறாரு, பாத்தியா என் மருமகளோட நல்ல குணத்தை, வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் சொல்கிறாரு, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதோட எல்லாரும் கம்பல் பண்ணவும் வாங்கிக்கிறாங்க. வாங்கி திறந்து பார்த்தா அதுக்குள்ளே வந்து ஒரு செயின் இருக்குது. அதை பார்த்துட்டு இந்த பசுபதி சொல்கிறாரு, என் மக உனக்காக தேடி தேடி போய் வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த அஜயோட அப்பா சொல்கிறாங்க, காவேரி வீட்டிலேருந்து இத்தனை ஆண்டு ரெண்டு மோதிரம் தான் வாங்கிட்டு வந்தாங்க, என் மருமகளை பார்த்தியா எப்படி செய்கிறான்னு, அதான் பெரிய இடத்து பொண்ணுன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜய் வந்து கடுப்பாகிறாரு. வாங்கிட்டு வர்ற பொருளில் கிடையாது வசதியும் இதுவும் அவங்கவுங்க மனசில் தான் இருக்குது, அவ்வளோ பணம் இருந்து என்ன புண்ணியம், ராகினிக்கு நல்ல மனசு இல்லையே, அப்படி அதான் காவேரி நிறையா விஷயம் என்கிட்ட சொல்லியிருக்கா ராகினியை பற்றின்னு சொல்லிடுறாரு. சபையிலே வச்சு சொல்லவும் ராகினிக்கு கடுப்பாயிருது, இவ நம்மளை பற்றி என்னென்ன ஏற்றி விட்ருக்கானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. அதுக்கு இந்த அண்ணாமலை சொல்கிறாரு, என் மருமகளை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்காத, என் மருமகள் சொக்க தங்கம், காவேரி மாதிரி கிடையாது, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவளை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தப்பா சொல்கிறாரு. அதான் தெரியுமே ராகினியோட நல்லெண்ணத்தை பற்றி இனிமேல் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சிரிக்கிறாரு. அதோட தாத்தா சொல்கிறாங்க, ஃபங்க்ஷன் நடக்கும்போது இது எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, ஃபங்க்ஷனை நம்ம சிறப்பாக பண்ணணும் தானே ஏற்பாடு பண்ணோம், எதுக்கு தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்கீங்க, சாரதா உன் புருஷனை சும்மா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு.
அந்த டைமில் கங்கா வந்து உள்ளே வர்றாங்க. கங்காவை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டு, அக்கா நீ வருவேன்னு எனக்கு தெரியும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. காவேரி இது உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பாக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீ வந்ததே எனக்கு போதும்க்கா, எதுக்கா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் ஏதாவது செய்யணும்ல என் தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்கிறான். காவேரிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிருது. கங்காட்ட இருந்து இந்த ஒரு பதில் அவள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ரொம்பவே கட்டி பிடிச்சி அப்படியே கண்ணீர்லாம் வருது காவேரிக்கு. அதை பார்த்துட்டு இந்த பசுபதி வந்து கடுப்பாகி போய் நிற்கிறாரு. இப்படி அக்காளும் தங்கச்சியும் ஒன்று கூட்டிட்டு ஆளை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நிற்கிறாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அஜய் போய் ராகினி கிட்ட சும்மா உரசிக்கிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கான். இதுக்கு ராகினி மனசுக்குள்ள நினைக்கிறான், இவனோட இம்சை தாங்க முடியல, நம்ம ஒரு இதுக்காக அந்த கல்யாணத்தை நடத்தினா இவன் வந்து நொய் நொயின்னு இருந்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி வந்து கடுப்பில் மனசுக்குள்ளேயே திட்டிட்டு சும்மா வாயில் ஒரு சிரிப்பு போட்டுட்டு நடிச்சிட்டு இருக்கா. இன்னும் வந்து இவளை காவேரியை வந்து எப்படி கடுப்பேற்றலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் ராகினியும் சேர்ந்து தனியாக ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்கங்க. இந்த நிச்சயம் வந்து சாரி இந்த காவேரிக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன் முடிகிறதுக்குள்ளே ஒரு சம்பவம் வந்து பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பனும் மகளும் கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம விஜய் இருக்கிறவரை காவேரிக்கு வந்து எதுவுமே நடக்க விடாமல் தான் பண்ணுவார். அப்படியே நடந்தாலும் அது வந்து அப்படியே ராகினிக்கும் பசுபதிக்கு தான் பெரிய ஆபத்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் எனக்கு எபிசோடு பிடிச்சிருந்துச்சோ அவங்களாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.